Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நினைத்தது நடக்க தைப்பூச விரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகனுக்கு உகந்த விரத நாட்கள் பல இருப்பினும் தைப்பூச விரதம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்றதாக உள்ளது. அதுவும் தைப்பூச விரதம் பழனி முருகனுக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட இந்த விரதத்தை 21 நாட்கள், 48 நாட்கள், 7 நாட்கள், 9 நாட்கள் அல்லது தைப்பூசம் வரக்கூடிய அன்றைய தினம் மட்டும் என அவரவர் நிலைமைக்கு ஏற்றவாறு இருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த விரதத்தை எளிமையாக எப்படி இருப்பது என்பதையும், அந்த விரதத்தை எந்த நேரத்தில் துவங்கினால் நம்முடைய துன்பங்கள் நீங்கி இன்பமாய் வாழலாம் என்பதை பற்றி தான் நாம் இப்போது இந்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சபரிமலை ஐயப்பனை நினைத்து எப்படி 48 நாட்கள் கடுமையான விரதம் இருந்து அவரை தரிசனம் செய்வார்களோ அது போன்றதொரு முக்கியமான ஒரு விரதம் தான் இந்த தைப்பூச விரதம். இதையும் 48 நாட்கள் ஒரு வேளை மட்டும் உண்டு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து விரதம் இருந்து பழனிக்கு காவடி எடுத்துச் சென்று வழிபாடு செய்து வணங்குவது பெரும்பாலான வழக்கம். அப்படி செல்ல முடியாதவர்கள் வீட்டில் அருகில் உள்ள முருகனாலயம் செல்வதும் அல்லது வீட்டில் இருந்தபடியே பூஜை செய்வது போன்றவையும் உண்டு. இது அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப அமையும். அப்படி இருக்கக்கூடிய இந்த விரதத்தை துவங்க சில நாட்கள் உகந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படியான ஒரு நாள் தான் செவ்வாய்க்கிழமை. முருகர் வழிபாடு என்றாலே செவ்வாய்க்கிழமை என்பது அனைவருக்குமே தெரியும். அதிலும் செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் இந்த தைப்பூச விரதத்தை துவங்குவது மிகவும் சிறந்தது என சொல்லப்படுகிறது. யமகண்டம் என்றாலே எதுவும் செய்யக்கூடாது என்று பலரும் இந்த நேரத்தில் எதையும் செய்வதில்லை. ஆனால் யமகண்ட நேரத்தில் தைப்பூச விரதத்தை முருகனை வேண்டி துவங்குவது நீங்கள் நினைத்த காரியத்தை உடனே முடிக்கக்கூடிய ஆற்றலை தரும் என சொல்லப்படுகிறது. வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று தைப்பூசம் வருகிறது. இதுவரை தைப்பூச விரதம் எடுக்காதவர்கள் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையன்று இந்த விரதத்தை துவங்கி ஒரு வார காலம் தொடர்ந்து இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இந்த விரதம் துவங்க நாளை காலையில் எழுந்து குளித்து முடித்து பூஜை அறையெல்லாம் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் முருகர் சிலை வேல் இருந்தால் அவற்றிற்கு அபிஷேக அலங்காரங்களை செய்து சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதன் பிறகு உங்களின் விரதத்தை துவங்குங்கள். இந்த விரத காலத்தில் அசைவத்தை தவிர்ப்பது முக்கியம். சிலர் மாலை அணிந்தும் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள், அப்படியானவர்களுமே நாளைய தினத்தில் இந்த விரதத்தை துவங்கலாம். இந்த 6 நாட்களும் முருகனை நினைத்து தினமும் காலையில் தீபம் ஏற்றி அருகில் உள்ள ஆலயம் சென்று முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் கொடிமரம் இருக்கும் ஆலயம் சென்று முருகரை வணங்குவது மிகவும் சிறந்தது. இந்த நேரத்தில் முருகருக்கு உகந்த கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இவற்றில் ஏதேனும் ஒன்றை படியுங்கள். எதுவுமே முடியாதவர்கள் ஓம் சரவண பவ என்ற முருகனின் நாமத்தை மட்டுமாவது இடைவிடாது ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும்.
அடுத்த செவ்வாய்க்கிழமை, அதாவது தைப்பூசத்தன்று இந்த விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். விரதத்தை முடிக்கும் முறையும் உங்கள் வசதிக்கு ஏற்பத்தான். பழனி சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து விரதத்தை முடிக்கலாம். காவடி எடுத்து விரதத்தை முடிப்பவர்களும் செய்யலாம். எதுவுமே முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே முருகனை நினைத்து பூஜை செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யலாம். அன்றைய தினத்தில் சர்க்கரை பொங்கல் செய்து அனைவருக்கும் தானம் கொடுப்பது மிகவும் சிறந்தது. இந்த விரத முறையில் முக்கியமானது மனதாலும் சிந்தையாலும் முருகனையே நினைத்து உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அது நிறைவேற வேண்டும் என்று வேண்டுவதும் அதற்கான முயற்சிகளை எடுப்பதும் மிகவும் முக்கியமானது. இத்தனை நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட தைப்பூசம் அன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தாலும் முருகனின் அருளை பரிபூரணமாக பெறலாம். இந்த வழிபாடு நீங்கள் எத்தனை நாட்கள் இருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, எப்படி முருகனை மனதார நினைத்து வழிபடுகிறீர்கள், எத்தனை நம்பிக்கையுடன் அவரை வழிபடுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். அந்த வழிபாட்டை நீங்கள் யமகண்ட நேரத்தில் செய்யும் போது அதற்கான பலன் கூடுதலாக கிடைக்கும் என்பதுதான் இந்த வீடியோவின் முக்கிய தகவல். இந்த வழிபாட்டு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் உங்கள் தைப்பூச விரதத்தை இந்த நேரத்தில் மேற்கொண்டு முருகனின் பரிபூரண அருளை பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.